சென்னையில் குடிசை மாற்று வாரிய குடியிருப்புக்குள் புகுந்து இருசக்கர வாகனங்களையும் சரித்திர பதிவேடு குற்றவாளியின் வீட்டையும் தீ வைத்து எரித்த கும்பலால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அயனாவரம் பச்சைக்கல் வீராசாமி பகுதியில் அமைந்திருக்கும் குடிசை மாற்று வாரிய குடியிருப்பில் சிலம்பரசன், டேவிட் சாந்தகுமார், மணிமாறன் ஆகியோர் வசித்து வருகின்றனர். இரவு நேரத்தில் இவர்கள் தங்கள் வீட்டருகே நிறுத்தி வைத்திருந்த 3 இருசக்கர வாகனங்களையும் மர்ம நபர்கள் பெட்ரோல் ஊற்றி தீயிட்டு கொளுத்தியுள்ளனர். அத்துடன் அதே பகுதியில் வசிக்கும் சரித்திர பதிவேடு குற்றவாளியான ஹரிஷ்குமார் வீட்டு கதவையும் அவர்கள் எரித்துவிட்டு தப்பியுள்ளனர். தீ எரிவதைக் கண்டு அக்கம்பக்கத்தினர் பதறிப்போய் தண்ணீர் ஊற்றி தீயை அணைத்தனர்.
உள்ள ஒரு பிரச்சனை பண்ணாங்க. இப்போ அவன் திருந்தி பொண்டாட்டி பிள்ளைங்க கூட சந்தோஷமாக இருக்கனால இப்போ வரவங்க வந்து யார் என்ன பிரச்சனைன்னு அவங்கள வந்து கேட்காத, உன் பையன் எங்கே இருக்கா, உன் பையன் எங்கே இருக்கா, உன் பையன் எங்கே இருக்கா.
உங்க பையன் பேர் என்ன?
ஹரிஷ்குமார்.
அவர் மேல ஏதாவது கேஸ் இருக்கா?
இங்கே ஒரு மர்டர் கேஸ் ஒன்று இருக்குது சார். அதெல்லாம் முடிஞ்சு அது 8 வருஷம் ஆயிடுச்சு. அது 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 முடிய போகுது, கேஸு முடிய போகுது. எங்களுக்கு பாதுகாப்பு வேணும். எனக்கு, என் பிள்ளைக்கு, என் புருஷனுக்கு, என் பொண்ணுங்களுக்கு எங்களுக்கு பாதுகாப்பு வேணும். பையன் கிடையாது, அவன் அவன் பொண்டாட்டி வீட்டில் இருக்கான். அவனுக்கும் எங்களுக்கும் சண்டை 3 மாதமாக பேச்சுவார்த்தை கூட கிடையாது.
அப்ப ஏன் உங்க வீட்டுக்கு வந்து பண்றதுக்கு என்ன?
அதுதான் என்னன்னு தெரியல சார்.
இல்ல
கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், எல்லாம் வந்து பார்த்துருக்காங்க. எங்களுக்கு யார் கொளுத்துனாங்க எனக்கு ஆள் தெரியணும் சார்.
போட்டு போய்க்கிறாங்க. இந்த ஓடுற கேமரா வந்து ஒயர் அறுத்து போடுறாங்க சார். இந்த கேமரா வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த ஒயர் அறுத்து போடுறாங்க. இங்கே வந்து என்ன செய்கிறாங்க, இதில் இருக்கிற ஒயரை வந்து அடுத்தவங்க கலெக்ஷன் பண்ணின்னுக்கிறாங்க. அந்த கேமரா வந்து அடுத்தவங்க ஒபே பண்ணின்னுக்கிறாங்க. இப்போ எங்கள் வீட்டில் என்ன நடக்குதோ அது ஒபே பண்ணின்னுக்கிறாங்க, என்ன பார்த்துன்னு இருக்கிறாங்க. ஆமாம், ஈபி கரண்ட்டு கூட இப்போ வந்து கட் பண்ணியிருக்கிறாங்க. அது கட் பண்ண உடனே நான் ஆளை கூப்பிட்டு ஈபிக்காரை கூப்பிட்டு அதை நான் சரி பண்ணேன். அது.
என்னன்னு தெரியல, என்ன பிரச்சனைன்னு எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு வர முடியல, போக முடியல, பயமாக இருக்குது. எல்லாருமே பசங்களை வச்சுருக்கோம். நானும் 2 பையனை வச்சுருக்கேன். பக்கத்துலேயும் 3 குழந்தைங்க, எல்லாம் சின்ன சின்ன குழந்தைங்க தான். இது இந்த மாதிரி நடக்குது. எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஃபுல்லாக புகை. எங்கள் எல்லார் வீட்டு ஸ்க்ரீனுமே எரிஞ்சிருச்சு. கொஞ்சம்.